Agananuru padal. பாலை அலர் ஒழித்த காதலர் திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளது வேறுபாடு கண்டு ஆற்றாளாய தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். செய்வது தெரிந்திசன் தோழி. அல்கலும் அகலுள் அண்மை அச்சு அறக் கூறிய சொல் பழுது ஆகும் என்றும் அஞ்சாது. ஒல்கு இயல் மட மயில் ஒழித்த பீலி. வான் போழ் வல் வில் சுற்றி. நோன் சிலை அவ் வார் விளிம்பிற்கு அமைந்த நொவ்வு இயல். கனை குரல் இசைக்கும் விரை செலல் கடுங் கண. முரண் மிகு வடுகர் முன்னுற மோரியர் தென் திசை மாதிரம் முன்னிய வரவிற்கு. விண்ணுற ஓங்கிய பனி இருங் குன்றத்து. ஒண் கதிர் திகிரி உருளிய குரைத்த. அறை இருந்து அவரோ சென்றனர். பறை அறைந்தன்ன அலர் நமக்கு உழித்தே. தோழியே! என்ன செய்வதென்று எனக்குத் தெரியவில்லை. தினமும் நம்மை விட்டுப் பிரிந்து செல்லும் காதலரைப் பற்றி சொல்ல வெட்கமாக இருக்கிறது. அவர், நான் திரும்பி வருவேன் என்று உறுதியளித்தார். ஆனால், அந்த வார்த்தை பொய்யாகிவிடுமோ என்று நான் பயப்படுகிறேன். அவர் சென்ற வழியைப் பார். தளர்ந்த நடையுடைய இளமையான மயில் உதிர்த்த இறகுகளைக் கொண்ட வானைப் பிளக்கும் வலிமையான வில்லைச் சுற்றி, அம்பறாத்தூணியில் அம்புகளை வைத்து, விரைவாகச் செல்லும் கடுமையான அம்புகளை எய்து, வலிமையான வடுகர் படை முன்னணியில் இருக்க, மோரியர் தெற்கு திசை நோக்கி வந்தனர். வானளாவிய உயரமான பனி படர்ந்த மலைகளில் சக்கரத்தின் உதவியால் பாதைகள் அமைத்து அவர்கள் சென்று விட்டனர். ஆனால், ஊரெல்லாம் பறை அடித்துச் சொல்வது போல் அவர் திரும்பி வரவில்லை என்ற பழிச்சொல்லை மட்டும் நமக்கு விட்டுச் சென்றுள்ளார். சங்ககாலப் பாடல் இது. மோரியர் தென்திசை நோக்கி வந்தபோது வடுகர் அவர்களை எதிர்த்தனர். அப்போரில் மோரியர் தோல்வியுற்று மலையைக் கடந்து சென்றனர். ஆனால், ஊரெங்கும் அவர்கள் தோல்வி அடைந்த செய்தி பரவிவிட்டது. காதலியின் துயரத்தை தோழிக்கு கூறும் பாடல் இது.